வணக்கம். ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி. ஆன்மீக ஜோதியுடைய ராசி பலன் பகுதியில் மேஷ ராசியினருக்கான ஜூன் மாத பலனை பார்க்க போகிறோம். என்னடா இவ்வளவு நாட்களுக்கு பிறகு சொல்கிறாங்களே, கொஞ்சம் முன்னதாகவே சொல்லியிருக்கலாமே தகவலை அப்படின்னு நினைப்பீங்க. சரிதான். ஆனால் வாழ்க்கைனா பல இடையூறுகள் வரதானே செய்யுது. அப்போ அந்த இடையூறுகளை கடந்த பிறகு தான் நாம் நம்முடைய கடமையையும் செய்ய முடியுது. கண்டிப்பாக அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கான தகவலை சரியான நேரத்தில் சொல்லிடுறேன், சரிங்களா? சரி, இப்போ மேஷ ராசியினருக்கான ஜூன் மாத பலன் என்ன அப்படின்னு பார்ப்போம். மேஷ ராசியை பொறுத்தவரை பனிரெண்டு ராசிகளிலேயே வரக்கூடிய ஜூன் மாதம் ரொம்ப ரொம்ப நல்லதொரு மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேஷராசியை பொறுத்தவரை இருக்கக்கூடிய அனைத்து நவகிரகங்களும் உங்களுக்கு பக்கபலமாக, உறுதுணையாக, ஆதரவாக செயல்படுறாங்க. ஆகையால் வரக்கூடிய அந்த மாதத்தில் நீங்கள் புதுவித முயற்சிகள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்கு நல்லதொரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். குறிப்பாக வேலையாக இருந்தால் இடமாற்றம் ஏற்படும். வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு ஏற்ற கடன் என்பது கிடைக்கும். நிறைய பேர் உங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்யணும், வளர்ச்சி அடைய செய்யணும், இன்னும் பல கிளைகளை வந்து செய்யணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அதற்கான நேரம் என்பது உங்களுக்கு தோதாக இருந்திருக்காது. நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிறதுக்கு காலதாமதமாகி இருக்கும். ரொம்ப ரொம்ப அலைச்சல் என்பது ஏற்பட்டிருக்கும். மன உளைச்சல், அதே மாதிரி பண விரயங்களும் ஏற்பட்டிருக்கும். ஆனால் வரக்கூடிய இந்த ஜூன் மாதமானது உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை தொழில் விஷயத்தில் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. முதலீடு செய்யணும், புதுதாக நம்ம வந்து இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும், மனை வாங்கணும், அல்லது வீடு கட்டணும், கிரகப்பிரவேசம் செய்யணும், அல்லது வேறு ஊருக்கு போகணும் அப்படின்னு நினச்சா கூட அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த முயற்சிகளில் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். திருமணம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, திருமண வயதில் ஆணோ பெண்ணோ இருக்கிறாங்க, பெரியவர்களாக இருக்கும்போது கண்டிப்பாக கவலைப்படுவீங்க. அவர்களுக்கு உரிய வரன் என்பது விரைவிலேயே அமையும். குரு பலனும் அற்புதமாக இருக்குது மேஷ ராசியை பொறுத்தவரை. ஆகையால் திருமணம் சார்ந்த முயற்சிகளில் உங்களுக்கு உங்களுடைய விருப்பத்திற்கேற்ற வகையில் வரனானது அமையும். முயற்சிகளில் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாங்க. மாணவர்களை பொறுத்தவரை புத பகவான் அற்புதமாக செயல்படுறாரு. சரியான ஒரு திட்டமிடுதல் இருந்தால் போதும், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை தெளிவாக அமைத்து கொள்ளலாம். அந்த திட்டமிடுதல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
குடும்ப தலைவிகளை பொறுத்தவரை வேலை எப்போதும் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். வெளியில் போகும்போது வரும்போது எடுத்து செல்லக்கூடிய பொருட்கள் மீது கவனமாக இருக்கணும். குறிப்பாக இல்லத்தரசிகள் மேஷராசியில் பெரியவர்களை பொறுத்தவரை எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆரோக்கியமாக இருப்பீங்க. மன அமைதி அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த மன அமைதிக்கு ஏதாவது வில்லங்கம் வருமோ அப்படின்னு பயப்படுவீங்க. ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு நிகழ்வும் நடக்காதுங்க. உண்மையிலே நல்ல மாதம் ஜூன் மாதம் பெரியவர்களை பொறுத்தவரை. உங்களுடைய ஆதரவு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் நல்ல விதமாக இருக்கும். எதுக்காக சொல்கிறேன்னா, பன்னிரெண்டு ராசிகள்லேயே பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு கிரகங்கள் எல்லாமே ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறாங்க. எந்த ஒரு விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய நிலையில் அவங்க இல்லை. ஆகையால் எடுக்கக்கூடிய முயற்சிகளாக இருந்தால் புதிய முயற்சிகள் செய்யணும், புதுசாக நம்ம தொழில் தொடங்கணும், முதலீடு செய்யணும், மனை வாங்கணும், ஒரு ஆடை ஆபரண சேர்க்கை வேணும், அல்லது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த தருணத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மாணவர்கள் வெளிநாட்டில் போய் நம்ம வந்து படிக்கணும், வேலை பார்த்துட்டே படிக்கணும், அந்த மாதிரியான முயற்சிகள்லாம் உங்களுடைய திட்டமிடுதலில் இருந்ததுன்னா சரியான ஒரு வழி இது. சரியானதொரு மாதமும் இந்த மாதம். இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. நல்லதொரு மாற்றம் விரைவில் உங்களை வந்தடையும். மீண்டும் நாம் மற்றும் ஒரு ஆன்மீக தகவலில் சந்திக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த மாதத்திலிருந்து முன்னதாகவே நான் உங்களுக்கான தகவலை சொல்லிடுறேன். காலதாமதம் ஆனதற்கு தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. சரிங்களா? சரி.